Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் இனிய செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலம் நண்பர்களே. உங்கள் நலனை அறிய விரும்புகிறோம். கமெண்ட் செக்ஷன்ல உங்கள் நலனை சொல்லுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, டீட்டெயிலாக எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி கிடைக்கும். வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 20ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது மாலை 4:06 வரை சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அதன் பிறகு 10ஆம் இடத்திற்கு நகர்கிறார். ராசி அதிபதி இன்றைய தினம் சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். இது எல்லாமே சூப்பரான ஒரு கிரக அமைப்புகள். எனவே இந்த சூப்பரான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான தினமாக உங்களுக்கு அன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஒரு பொன்னான தினங்க. இன்னைக்கு உங்க கல்வியில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். உயர்கல்விக்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. எனவே மாணவர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றிகளை ஈட்டிக் கொள்ள வேண்டிய நாள் இன்றைய தினம்ங்க. இன்றைய தினம் புதிய புதுசா நண்பர்களை இன்றைய தினம் சந்திப்பீங்க. புதிய நண்பர்கள் மூலமாக உங்களது பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. ஆனா நண்பர்களை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அப்படி தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுல விரும்பத்தகாத சில விளைவுகள் ஏற்படும். எனவே எந்த முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி சமமாக நடுநிலைத்தன்மையுடன் விசாரித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய நண்பர்கள் மூலமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. இன்றைய தினம் நாளின் ஆரம்பம் சூப்பராகவே இருக்கும். மாலை நேரத்துல சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் பண வரவுகளும் இருக்குங்க. தொழில் புரியவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் உண்டு. தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கு இன்றைய தினம் உறுதுணையாக இருக்குங்க. இன்றைய தினம் ஒரு அடித்தளமாக அமையும். எனவே தொழிலில் முன்னேற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நகை அல்லது வீட்டு உபயோகப் பொருள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே புதிய பொருள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கை சூப்பராக அமையணும் அப்படின்னா உங்க காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்க கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நீங்கள் நாகரிகத்துடன் நடந்து கொள்வதால் காதல் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெற முடியும். எனவே எந்த காரணம் கொண்டும் நாகரிகம் தவறிவிடாதீர்கள் நண்பர்களே. வெளிநாடு வேலை சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது விண்ணப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாளுங்க. எனவே புதிதாக வேலை தேடும் இளைஞர்கள் வெளிநாடு சம்பந்தமான கடல் கடந்த வேலை வாய்ப்புகளுக்காக இப்பொழுது முயற்சி செய்தால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் ஆரம்பத்தில் கொஞ்சம் உங்களுக்கு உடம்பு அசதி இருந்தாலும் போக போக சிறப்பான உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு அமையுங்க. இன்றைய தினம் நாள் முடிவில் உங்களுக்கான நேரம் ஓய்வு நேரம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. ஓய்வு நேரத்தில் நெருக்கமான ஒருவரை நீங்கள் சந்திக்கிறதன் மூலமாக இந்த ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். வருங்கால நலன் கருதி உங்க ஃபியூச்சருக்காக எடுக்கக்கூடிய சில புதிய முயற்சிகள் இப்பொழுது வெற்றிகள் தரும் என்பதால் புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். திருமணம் உறுதியாக நிச்சயம் பெறும். எனவே முயற்சி செய்தால் போதும். திருமண வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கைகூடி வந்திருக்குங்க. எனவே திருமண முயற்சிகளையும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு இன்னைக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாள் அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களது அலுவலக பணிகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான தினங்க. உங்களுக்கு தேவையான பண வரவுகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் வரக்கூடும். ஆனால் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நமது தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரல அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு ஏதுவாக அது அமையும். புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள் நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 8 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இன்றைய தினம் கிரே கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. தன்னம்பிக்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றிகள் தானாக வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் அமையும். மேலும் இறை வழிபாடு மற்றும் ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. சில முடிவுகளை தன்னம்பிக்கையுடன் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எழுத்து மற்றும் இலக்கியம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொன்னான நாளுங்க. உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது பணிகளில் இருக்கு. மேலும் இன்றைய தினம் தொழில் மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அனுபவங்கள் கண்டிப்பாக வெளிப்பட்டு உங்களை இன்றைய தினம் பாராட்டுக்குரியவராக மாற்ற வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே தொழிலில் உங்களது அனுபவம் சிறந்த பலன்களையும் நல்ல நன்மைகளையும் தருங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சவாலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள், அதிலும் மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதரவுகளும் நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது கவலையெல்லாம் வரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்படுறதுனால கண்டிப்பாக கவலை இல்லாத புத்துணர்வான ஒரு நாளாக உங்கள் மனதில் இன்றைய தினம் இருக்கும். எனவே நாள் முழுவதும் அது மகிழ்ச்சி தருவதாக அமையுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. உங்களுடைய லைக் பட்டன் எத்தனை பேர் அழுத்துறீங்கன்னு பார்க்கலாம். எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எப்பயுமே வரவேற்கப்படுகிறது.
இன்றைய தினம் நமது rasi palangal உங்களுக்கு எப்படி இருந்தது, அமைந்திருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னா அது எங்கள் வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க இன்னும் உதவிகரமாக இருக்கும். மேலும் நமது சேனலுடன் எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்கன்னா ஒரு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.